Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இரண்டு கைகளிலும் இரண்டு வாக்கிங் ஸ்டிக்குகளை வைத்துக்கொண்டு ஆந்திராவிலுள்ள செஞ்சூரியன் பல்கலைக்கழகத்தின் வகுப்பறைகளுக்கு தினமும் ஒரு பேராசிரியை வருகிறார். அன்றாடம் 130 கிலோமீட்டர் தூரம் பேருந்தில் சென்று பாடம் கற்பிக்கக்கூடிய இவருடைய வயது கேட்டால் நாம் அதிர்ந்து போய்விடுவோம். 93 வயது முதிர்ந்த அந்த பேராசிரியை பற்றி கேள்விப்படும்போது சும்மா அதிருதில்ல என்று சொல்ல தோன்றுகிறது. இவரை பற்றி தெரிந்து கொள்ள யாருக்குத்தான் ஆர்வம் இருக்காது? எனவே உங்கள் ஆர்வத்தினை பூர்த்தி செய்யும் முயற்சியில் இறங்குகிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்த 93 வயதான பெண்மணியின் பெயர் Santama. சாந்தமான இந்த சாந்தம்மாவின் சாதனையை பற்றி நாம் யோசித்தால் சாதனை புரிவதற்கு வயது ஒரு தடை அல்ல என்றும் வயது என்பது வெறும் எண்தான் என்பதனையும் தனது கடின தளராத உழைப்பினால் இவர் நிரூபித்து காட்டியுள்ளார். இவர் மருத்துவ இயற்பியல், கதிரியக்கவியல் மற்றும் மயக்க மருந்து ஆகியவற்றை பற்றி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவரது வழிகாட்டுதலின் கீழ் 17 மாணவர்கள் முனைவர் பட்டம், அதாவது PhD முடித்துள்ளனர் என்னும் செய்தி இவருக்கு பெருமை சேர்ப்பதாகும். இவர் பகவத்கீதையை ஆங்கிலம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளார். கின்னஸ் சாதனை புத்தகத்தில் மிக வயதான பேராசிரியை என்று தன் பெயரினை பதிவு செய்வதே இவரது நோக்கம். இவரது செயல்பாடுகள் நம் அனைவருக்கும் ஒரு உத்வேகம். முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்துள்ள இவர் ஊன்றுகோள்களையே தனக்கு துணையாக்கி தினமும் 130 கிலோமீட்டர் பயணித்து கல்லூரிக்கு சென்று பணியாற்றி வருகிறார். கடந்த 1989ஆம் வருடம் பணியிலிருந்து இவர் ஓய்வு பெற்று பிறகு ஆந்திர பல்கலைக்கழகத்தில் பகுதி நேர பேராசிரியராக தனது பணியை தொடர்ந்தார். தினமும் காலை 4 மணிக்கே எழுந்து வகுப்புகள் எடுக்க தேவையான குறிப்புகளை இவர் சேகரிக்கிறார். விசாகப்பட்டினம் முதல் விஜயநகரம் வரை பயணம் மேற்கொண்டு வடிவியல், ஒளியியல் உள்ளிட்ட பாடங்களை மாணவர்களுக்கு கற்பிக்கிறார். நவீன கணினி தொழில்நுட்பமான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலமாகவும் பாடங்களை இவர் கற்பிக்கிறார். அவர் தனது கருத்தினை கூறும்போது, நான் எதற்காகவும் அலட்டிக்கொள்ள மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டு என்றுதான் இருப்பேன். அதனால் என் வாழ்க்கை எப்போதும் சிறப்பாகவே போய்கொண்டிருக்கிறது.
பாடங்கள் தொடர்பாகவும் நான் 2 புத்தகங்களை எழுதியிருக்கிறேன். பகவத்கீதையை ஆங்கிலத்திலும் தெலுங்கிலும் மொழிபெயர்த்திருக்கிறேன். எழுதுவதற்கு இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன. அவ்வளவையும் நான் எழுதி முடிக்க வேண்டும். அறிவுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாது. இன்னும் நான் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது. வயது வித்தியாசம் இல்லாமல் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்நாள் முழுதும் கற்க வேண்டும். நான் என் வகுப்பிற்கு ஒரு நாள் கூட தாமதமாக சென்றது கிடையாது. ஒரே நாளில் 6 வகுப்புகள் கூட எடுக்கும் ஆற்றல் உடையவள் நான். என் சொந்த வீட்டை ஒரு அறக்கட்டளைக்கு தானமாக தந்துவிட்டு தற்போது நான் வாடகை வீட்டில்தான் குடியிருக்கிறேன். என் பெயர் உலகின் வயது முதிர்ந்த பேராசிரியை என்று கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற நான் உழைத்து கொண்டிருக்கிறேன் என்று நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். சாந்தம்மாவின் தாயார் வனஜா சுஷ்மா 104 வயது வரை உயிர் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இது இந்த வயதான பேராசிரியைக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. இந்தியாவிலேயே டாக்டர் ஆஃப் சயின்ஸ் என்ற பட்டத்தினை பௌதீகத்தில் பெற்ற முதல் பெண்மணி இவர்தான் என்பது பெருமைக்குரிய ஒரு செய்தியாகும். இவரது மாணவர் ஒருவர் செஞ்சூரியன் பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலராக பணியாற்றிய போது இவர் அந்த மாணவரை அணுகி அந்த பல்கலைக்கழகத்தில் தான் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பினை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அந்த மாணவரும் இந்த நேர்மையான ஆசிரியரின் கோரிக்கையினை ஏற்று அவரை செஞ்சூரியன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியமரச் செய்தார். தனது மாணவர் ப்ரொஃபஸர் GSN Raju அவர் அப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றுவது தனக்கு மிகவும் பெருமை சேர்ப்பதாக மகிழ்ச்சியுடன் கூறுகிறார் Santama. இந்த வயது முதிர்ந்த பேராசிரியை பல்வேறு மத்திய அரசு துறைகளான Council of Scientific and Industrial Research CSIR, University Grants Commission UGC, Department of Science and Technology DST ஆகியவற்றில் பணியாற்றியிருக்கிறார். இவர் தனது 90வது வயதில் Solution of Polynomial Equations Using Vedic Methods என்ற தலைப்பில் ஆய்வுக்கட்டுரை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். Health is in our minds and wealth in our hearts. We should always keep our mind and heart healthy என்பதுதான் இவர் அடிக்கடி கூறும் அறிவுரையாகும். ஆகவே வயது முதிர்ந்த ஒரு பேராசிரியை தினந்தோறும் 130 கிலோமீட்டர் பயணம் செய்து தன்னுடைய கற்பிக்கும் பணியை செவ்வனே செய்து வரும் இதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே டீச்சர்ஸ் அது செகண்ட் பேரண்ட்ஸ் என்பது நம் நினைவுக்கு வரத்தான் செய்கிறது. உண்மையான உழைப்புக்கு என்றும் மரியாதை உண்டு என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.